பாவன குருவே பூஜை ஏற்றிடு.
இன்று புனிதமான guru purnima நாள். இன்றைய தினத்தை guru purnima, வியாச purnima, ஆசாட purnima இப்படி பல்வேறு விதத்தில் நம்ம பாரத நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து முடித்த ரிஷிகளையும் ஞானிகளையும் நமக்கு வழிகாட்டிய குருமார்கள் அனைவரையும் போற்றக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு நாளாக இதனை கருதுகிறோம். குறிப்பாக இந்த தினத்தில் தான் வேத வியாசர் தோன்றினார். அதனால் வியாசர் ஜெயந்தியாகவும் நம்ம கொண்டாடுறோம். குறிப்பாக வியாசரை கொண்டாடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், வியாசர் தான் நம்முடைய மகாபாரதத்தையும் பகவத்கீதையையும் விஷ்ணு புராணம் போன்ற பாடல்களையும் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை வியாசர் இயற்றியுள்ளார். அதன் அடிப்படையில் தான், அவர் காட்டிய வழியில்தான் பல்வேறு விதமான குருமார்கள் அதனை நடைமுறையில் இந்த பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய விஷயத்தை வழிநடத்தி செல்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் உண்டு. குரு என்று சொன்னாலே நமக்கு சம்ஸ்கிருதத்தில் அர்த்தம் சொல்ல வேண்டும் என்றால், கு என்றால் இருளையும் ரு என்றால் அதை நீக்குதல் என்பதையும் பொருளாக கொண்டுள்ளது. இதுதான் உண்மையான அர்த்தம். குறிப்பாக guru purnima என்பது பௌர்ணமி அன்னைக்கு தான் அது நாம் கொண்டாடுகிறோம். சாதாரண அமாவாசை அப்படி சொல்கிற நேரத்தில் இருளாக இருக்கும் முழு. அதே நேரத்தில் பௌர்ணமி அப்படிங்கிறப்ப முழு நிலவாக ஒரு பகல் போன்ற ஒரு காட்சி, ஒரு குளுமை அங்கு இருக்கும். அதனால்தான் பௌர்ணமியை விசேஷமாக கொண்டு இந்த விழாக்களை கொண்டாடுறாங்க. குறிப்பாக இந்த காலகட்டம், அதாவது பாரத நாட்டில் இது ஒரு தட்சிணாயனம் அப்படி சொல்லிட்டு இருப்போம். தெற்கு நோக்கி நகர்ற சமயத்தில் சூரிய பகவான் இந்த பௌர்ணமி வரக்கூடிய இந்த ஆசாட பௌர்ணமி மிகவும் உயர்ந்ததாக கருதப்பட்டு குறிப்பாக குருமார்களை கொண்டாடக்கூடிய விழாவாக கொண்டாடுகிறோம். எத்தனையோ குருமார்கள் இருந்திருக்காங்க நம்ம நாட்டில். வியாசர் போன்று பல்வேறு மகான்கள், ரிஷிகள் இருந்தது போக மன்னர்களுக்கு கூட இந்த தேசத்தில் குருமார்கள் போன்ற ஸ்தானத்தில் இருந்து, அரண்மனையிலே இருந்து அரசர்கள் எப்படி ஒரு போர் தந்திரங்களை புரிய வேண்டும், ராஜதந்திரங்களை எப்படி செய்ய வேண்டும், மக்களுக்கான சேவைகளை எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் போற்றிய சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு ராமதாசரும், அது போன்று ஏராளமான போன்ற சாணக்கியர் போன்றவரெல்லாம் இருந்திருக்காங்க நம்ம நாட்டில்.
அது மாதிரி இன்னும் சில ரிஷிகள் பார்த்தா வெறும் ஆன்மீக வழியில் மட்டும் இல்லை, விஞ்ஞான ரீதியாக அர்த்த சாஸ்திரங்கள், வான சாஸ்திரங்கள், மருத்துவ சாஸ்திரங்கள், இப்படி பல்வேறு வகையான மருத்துவ கலைகள் போன்றவைகளை எல்லாம் மிகச்சிறந்த ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த ஒரு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அந்த குருமார்களும் நமக்கு அந்த விஷயங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அதனால்தான் பாரதம் உலகுக்கே வழிகாட்டும் ஒரு ஸ்தானத்தில் போயிருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ்நாட்டில் பாரதியார் மிக புகழ்பெற்றவர். எல்லா விஷயங்களையும் அவர் பாடல்கள் மூலமாக, எழுத்து மூலமாக தெரிவிச்சிருக்காரு. அந்த பாரதியாருக்கே குருவாக இருந்தவங்க சகோதரி நிவேதிதை. அவங்க வெளிநாட்டுக்காரங்க, ஒரு பாதிரியாருடைய பொன் மார்கரெட். இருப்பினும் நம்முடைய இந்து சமுதாய கோட்பாட்டுகளை விவேகானந்த சுவாமி மூலமாக அமெரிக்காவில் அந்த சொற்பொழிவை கேட்ட பின்னர் அவர்கள் தங்களே மாற்றிக்கொண்டாங்க. உலகத்துக்கு குருவாக இருக்கணும்னா அது பாரத நாடு தான், இந்து சமுதாயம் தான், சனாதன தர்மம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டிலேயே வந்து வேலை செய்யக்கூடிய குருவாக, பாரதியாருடைய குருவாக சகோதரி நிவேதிதா இருந்தாங்க. அவர்களுக்கு குருவாக சுவாமி விவேகானந்தர் இருந்தார். விவேகானந்தரை பற்றி நமக்கு தெரியும், உலகறிந்த மகான். உலகத்தில் சர்வமதி மாநாட்டில் போய் எல்லா சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சனாதன தர்மத்திலிருந்து நான் வந்திருக்கேன். எல்லாரையும் போற்றக்கூடிய மனிதர்களை, மிருகங்களை, தாவரங்களை அனைத்தையும் உயிர்களத்தையும் போற்றக்கூடிய ஒரு பாரத தேசத்திலிருந்து நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத பறைசாற்றி உலகறிய செய்தவர் இந்து தர்மத்தை சுவாமி விவேகானந்தர். அப்படிப்பட்டவர் சகோதரி நிவேதிதைக்கு குருவாக இருந்து வழிகாட்டினார். சுவாமி விவேகானந்தருக்கு குருவாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் திகழ்ந்தார். அவரை இறைவனுக்கு நிகராக சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்வையே இறைவனுக்கு சேவை செய்யும் தொண்டிலும் மக்களுக்கு நல் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதலை புரிந்த மகான் ராமகிருஷ்ணர். பல்வேறு இடங்களிலே அவருடைய சமுதாய பணி அதுதான் இன்றைய வரைக்கும் தொடர்கிறது. ஆக ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு சிஷ்யராக விவேகானந்தர் சுவாமி அவர்களும், சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு சிஷ்யராக சகோதரி நிவேதிதையும், சகோதரி நிவேதிதை அவர்களுக்கு சிஷ்யராக பாரதியும், இது போன்று சிலவற்றை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த நாட்டில் பல்லாயிரக்கணக்கான குருமார்கள் பல்வேறு சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க. ஆதிசங்கரர், ராமானுஜர், அப்படி எண்ணற்றோர் இருந்திருக்காங்க. அவர்களுடைய வழியில தான் நாமளும் போயிட்டு இருக்கோம். ஆக ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், ஏதேனும் ஒரு குருவுடைய அந்த வழிகாட்டுதல்ல நாம் ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அதற்கு பலனும் ஏராளமான நன்மைகளும் சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் அந்த குருவார்கள் வழிகாட்டுதலில் கிடைக்குங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட தான் என்ன கலைகள் கற்றாலும் என்ன படிப்பு சம்பந்த விஷயங்கள் கற்றுக்கொண்டாலும் ஏதேனும் ஒரு குரு மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம நாட்டுடைய பாரம்பரியமாக இருந்திருக்கு. அந்த கண்ணோட்டத்தில் தான் Rashtriya Swayamsevak Sangam இன்றைக்கு நாடு முழுவதும் பல்வேறு நாடுகளில் கூட இன்றைக்கு இந்த இந்து சமுதாயத்தின் பெருமைகளையும் இந்த பாரத தேசத்துடைய பெருமைகளையும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆக அப்பேற்பட்டவர்களை உருவாக்கக்கூடிய, அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய கலைகள், பயிற்சிகள் அனைத்தும் உடல் ஆரோக்கியத்திற்கும் வலிமைக்கும் புத்தி கூர்மைக்கும் புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அதன் மூலமாக கற்றுக்கொண்ட விஷயம் மூலமாக மனித சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய பல்வேறு சேவைகளுக்கும் முன்னுதாரணமாக இன்னைக்கு ராஷ்டிரிய சுயம்சேவகம் வழங்குகிறது. அதனால் இந்த தேசத்திலே இந்துக்களை ஒருங்கிணைக்கும் பணியும், தீண்டாமை போன்றவற்றை நீக்குதல் பணியும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணிகளையும் சங்கம் மிகச் சிறப்பாக செய்து கொண்டு இந்த ஆண்டு நூற்றாண்டை அடையும் தருவாயில் இருக்கிறது. இந்த தருணத்திலே, இந்த guru purnima தினத்திலே நாமும் புனிதமான காவிக்கொடி, சங்கத்தின் குருவாக விளங்கக்கூடிய காவிக்கொடியை வணங்கி பூஜித்து நாமும் நேரம், பணம், பொருள் அனைத்தாலும், உடல், மனம், பொருள் அனைத்தாலும் சமர்ப்பணமாவோம் என்று கேட்டு அனைவருக்கும் என்னுடைய guru purnima வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.